எல்லாத்துக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு வீடியோ தான். இப்போ போடுவீங்க, அப்போ போடுவீங்க, இல்லை எப்போ தான் போடுவீங்கன்னு கோச்சுக்கு கூட செஞ்சீங்க. என்னங்க பண்ணுறது, ஆளாளுக்கு ஒரு இதில் இருந்தோம், அதனால் வந்து போட முடியல. இன்னைக்கு தான் அட்டாளியில இருந்ததை வந்து தூசி தட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்களே பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு. உங்களோட சேர்ந்து நாங்களும் பார்க்க போகிறோம். வேற ஒன்றும் இல்லைங்க, கல்யாண ஆல்பம் டூர் தான். சொன்ன மாதிரி தூசி தட்டி எடுத்து ரெடியாக வச்சுருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதை திறப்பு விழா பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆள் கூப்பிட போகிறோம். அவங்க வந்து இடையில உட்காந்து திறப்பு விழா பண்ணிட்டோம்.
கை தட்டினா தான் வரும், இல்லைன்னா வரமாட்டேன்.
வாங்க, வருக வருக என வரவேற்கிறோம்.
வீடியோ ரெக்கார்டே ஆகல இன்ன வரைக்கும்.
காடையாகவே இல்லை.
பொய்
ஏங்க
ஏடா பயமுறுத்துற?
நானே
நானே புக்கு படிச்ச மாதிரி உட்காந்து மனப்பாடம் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன்.
ஓகே, என் பேர் தான் முதல்ல போட்டிருக்கு.
திறப்பு விழா பண்ண வந்துட்டாரு பாருங்க.
இது வேற திறக்கறக்கு ஒரு விழா.
ஆமாம், இந்த விழாவுக்கு காரணமே நான் தானே முக்கியமா.
நானும் தான்
ஏங்க
நீதான்
முக்கியம்.
ஏங்க எல்லாம் மொய் மெயினாக நானும் லட்சுமி தாங்க முக்கிய காரணம்.
பெத்தங்காட்டி.
நாங்கள் வெத்து போட முடித்தே இவ இப்போ இந்த ஆளு திறக்கிறாங்க, இல்லைன்னா எங்கே வருவாங்க?
பாயிண்ட்
சரி, ரெண்டு பேர்த்தையும் தான் கலாய்க்கிறாங்க. என்ன பாயிண்ட் உங்க அத்தைக்கு சப்போர்ட் பண்றாங்க.
இல்ல, கரெக்டா சொல்றாங்கல்ல.
நான் கரெக்டாக தானே சொன்னேன்.
கரெக்டு கரெக்டு, மிரட்டுங்க மிரட்டுங்க.
மிரட்டு மிரட்டு.
இந்த போட்டோ தான் எனக்கு ரொம்ப பிடிச்ச போட்டோ. சோறு
இது எடுத்து பார்க்கலான்னு இதுக்கு ஒரு நேரம் வர மாட்டேங்குதுங்க. ஒன்றா ஊருக்கு கொடுத்து விட்றாங்க, இல்லைன்னா அட்டாளியில் தூக்கி போடுறாங்க. நான் போய் எடுக்கலான்னு பார்த்தா சிக்க மாட்டேங்குது. போய் ஏமா உனக்கு இப்போ ரொம்ப முக்கியமா, அப்புறம் எடுத்து கொடுக்குறேன் அப்படிங்கிற. அப்புறம் இன்னைக்கு தாங்க அதுக்கு ஒரு நேரம் வந்திருக்குது.
அது வீடியோ எடுக்கணும்னா எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி வைக்கணும், தொடச்சி வைக்கணும். அப்புறம்
ஆல்ரெடி எல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு, இத வேற பாக்கணுமா உட்காந்து அப்படின்ற ஒரு இதுதான்.
அப்படியெல்லாம் இல்லை.
ரொம்ப நாள் ஆச்சு, ஆசையாகத்தான் இருந்தது பார்க்கலான்னு. ஆனால் எடுத்து தர மாட்டேங்கிறாங்க மேலே கிடந்ததுன்னு.
ஆமாம் ஆமாம். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா முக்கியமாக ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ். அதெல்லாம் முதல்ல நிறைய வரும்.
ஆமாங்க, எங்களுது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5 வருஷமா வந்து பேசி பழகி அதுக்கப்புறம் வந்து நடந்த ஒரு லவ் மேரேஜ் அப்படிலாம் சொல்.
அது சொந்தக்கார பிள்ளையாம்பாங்க.
இது எப்படின்னாங்க, ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போனோடனே எங்கள் அம்மாவும் எங்கள் அண்ணனும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி, தம்பி சாயந்தரம் வீட்டுக்கு வா, ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது அப்படின்னா. என்னடா விஷயம் அப்படி என்ன எதிரானு எங்கள் அண்ணன் கிட்ட கேட்டேன்னா, எங்கள் அண்ணன் வாயை திறக்கல. வாடா சொல்கிறேன் வாடா சொல்கிறேன். பொழுதோட வந்தோடனே நான் அந்த மாதிரி வந்து உனக்கு பொண்ணு பார்த்தாச்சு எல்லாம் ரெடி அப்படின்னு சாக்கு சொல்லவே இல்லை.
எனக்கு வந்து நான் வந்து பாத்தீங்கன்னா அப்ப வீட்டில தான் இருந்தேன். எனக்கு வந்து எப்பவும் போல சரி வீட்டுக்கு வருவாங்க இல்லைங்களா, ரொம்ப பழக்கம் தான் எங்க நாங்க அவங்க வீடு எல்லாம் வந்து பழக்கம் தான்.
ஆமாம் ஆமாம், பக்கத்து பக்கத்து வீடு.
சரி அது ரொம்ப நாள் ஆச்சு வந்து, அதனால வந்திருக்காங்களாட்டு இருக்குது, இந்த கெஸ்ட் மாதிரி வந்திருக்காங்களாட்டு இருக்கு. நான் பாட்டுக்கு ஒரு நைட்டி போட்டு பெப்பர் பேன் நின்னுட்டு இருந்தேன். அதனால இது சுத்தமான அரேஞ்ச் மேரேஜ் தாங்க எங்களுது.
ஆமாம், ஓப்பன் பண்ணிடலாமா? எல்லாம் சோறா கை தட்டுங்க பார்க்கலாம். அப்போ பாருங்க எவ்வளோ ஒல்லியா இருந்திருக்காங்க ஐஸு. இந்த ஃபோட்டோ நான் க்ளோஸ் அப்ல காட்டுறேன்.
அவரையும் தெரியுங்க, நீங்க உங்களுக்கு தெரியும், அவரையும் பாருங்க.
ரெண்டு பேரும் பாருங்க எவ்வளோ ஒல்லியா. அப்ப
சின்ன பிள்ளையாட்டு இருந்திருக்கிறோம்.
இப்போ நான் ஒல்லியா தான் இருக்கிறேன்.
சின்ன புள்ளதான் அப்போ.
நானும் ஒல்லியாத்தான் இருக்கிறேன்.
நீங்களும் ஒல்லியா தான் இருக்கீங்க சொல்லுங்க.
நான் இப்படியா தாங்க இருக்கிறேன் எப்பவுமே. அதே நான் போய் சொல்கிறேன், எப்பவுமே நான் இப்படித்தான் கொஞ்சம் உரப்பு.
இதுல வந்து இதெல்லாம் மூஞ்சி பாருங்க எவ்வளவு குட்டியா இருக்குது பாருங்க.
சின்ன மூஞ்சி குட்டியாக இருக்குது.
இதுல ரெண்டு பேர்த்தையும் பாருங்க. இது கல்யாண பூரிப்பு வந்துருச்சு.
குப்புன்னு கும்மிட்டேன் நான். கும்மிட்டேன்.
குப்புன்னு
இந்த மண்டபம் பாருங்க பார்த்தா
குப்புன்னு கும்மிட்டு
உப்புன்னு உப்பிட்டேன், கும்மிட்டேன்ட்டேன்.
என்ன பயம் அப்படி சொல்ற கும்மி.
அவளை ஐசையே ஐஸ் சொல்லி
நான் தான் சொன்னேன்.
நீயா குப்பிட்டுட்டியா?
இல்ல என்ன சொன்ன, உப்புன்னு உப்பிட்டேன்னு சொல்றதுக்கு குப்புன்னு குப்பிட்டேன்.
உப்பிட்டேங்கிறதுக்கு குப்புன்னு கும்மிட்டேன்ட்டேன்.
வாய் சிலிப்பாகி போச்சு, சிலிப்பாகி போச்சா
சிலிப்பாயி போச்சு.
வந்து எந்த வருஷம் நடந்துச்சுன்னு சொல்லுங்க.
டங்குன்னு விட்டு போச்சா.
கல்யாணம் வந்து பாத்தீங்கன்னா
எனக்கே மறந்து போச்சு.
இதுலயே
2016 எனக்கு தெரியும்.
அது போட்டிருக்குது.
அப்புறம் ஏன் அதை பார்த்து சொன்னீங்க?
இல்ல போட்டோ பார்த்தேன்.
இது இங்க பார்த்துட்டு ஐஸு.
அது ஐஸ் உன் போட்டோ பார்த்த ஐஸு அதை நான் பார்க்கல.
அவருக்கே ஞாபகம் இல்ல. அங்க இங்க வந்து தெளிவா அச்சடிச்சிருக்கிறாங்கங்க தேதி.
நான் உன் போட்டா பாக்குறேன்னு
நான் கேட்டதுக்கும் போட்டோ பக்கத்துக்கும் சம்பந்தமே இல்லைங்க.
இல்ல, நான் எப்ப நான் போறதால அப்பெல்லாம் பார்ப்பேன்.
இங்க பத்திரிக்கையிலையும் தான் போட்டிருக்குது.
2016ல நடந்துச்சுங்க.
யாரு கையை தூணு மேலே பிடிச்சிட்டு இருக்கிறது?
அதான் ஆர்வத்தில் போட்டோ எடுக்கிறப்ப நின்றுருப்பாங்க.
அது யாராவது அந்த பக்கமா போயிருப்பாங்க.
ஆனா கல்யாணத்துக்கு வந்தீங்க
யாரா நீ போட்டோ எடுக்கிற, நீ போஸ்ட் கூடுறோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் மேரேஜ் ஆன ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்கன்னா நயாகரா ஃபால்ஸ் போனோம்.
ஃபால்ஸ் போயிருந்தாங்க.
ஃபால்ஸ் போயிட்டு
அங்க வந்து முன்னாடி ஒரு சரி வந்ததுக்கு ஒரு போட்டோ எடுத்துட்டு போலாம் அப்படின்னு.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எடுத்த போட்டோ தாங்க முடியாம பக்கத்துல இருந்த செவுரு இடிஞ்சு விழுந்துருச்சு. அதில் 4 கட்டடம் தான் இருக்கு.
ஏன்டா தண்ணி ஊத்துது, அழகா இருக்குது.
அப்பெல்லாம் இதுதான் எடிட்டிங். இப்போ தான் என்னென்னமோ வந்துருச்சு, குரலி வித்தியெல்லாம் காட்டுறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
இது வந்து எங்க வீடு.
பொண்ணு அழைச்சிட்டு விடுறப்போ
பழைய வீடு, நாங்கள் வாடகைக்கு இருந்த வீடு.
பொண்ணு அழைச்சிட்டு போறதுக்காக விடிய காத்தால 3 மணியே 4 மணியேன்னு தெரியலைங்க.
நாங்கள் வந்து அழைச்சிட்டு போறதுக்கு வந்தோம்.
அப்போ இது கல்யாணம் ஆகலை, நம்ம கிளம்புற.
அப்புறம் பூசை வண்டி எல்லாம்.
கல்யாணம் ஆகாததுக்கு முன்னாடி இது வந்து அந்த அன்னைக்கெல்லாம் தூங்கவே இல்லைங்க.
ஆமாம், அந்த நைட் ஐஸு கல்யாணத்தன்னைக்கு நைட்டு.
தூக்கமே வரல. ஏதோ ஏதோ நமக்கு நடக்க போகுது அப்படின்ற பதட்டத்துல தூங்கவே இல்லை.
அதான் உரமுறை வேற விட்டுட்டு வந்துருச்சா, அதனால ஐஸு பயந்துட்டா.
உரம்பரையெல்லாம் இல்ல, கல்யாணம் ஆக போகுதுன்ற பயம்தான் எனக்கு.
ஒரே சந்தோஷம், ஆஹா அடடா நம்மளுக்கு கல்யாணம் கல்யாணம்
கல்யாணம் எனக்கு கல்யாணம் எனக்கு கல்யாணம்.
அப்படிதான்.
அப்படியாங்க, எனக்கு பயமா தாங்க இருந்துச்சு.
பயமா இருக்குது. எல்லாமே சிரிச்சுட்டு போஸ் கொடுத்துக்கிறேன். பையனுக்கு தான் பயமா இருக்கு போட்டிருக்குது.
அப்புறம் போட்டோ எடுக்கும்போது இப்படியா இருக்க முடியும்,
இங்க பாரு எங்க அம்மா பாரு,
என் பயம் பாரு,
சிரிச்சுட்டு தான் இருக்க முடியும்.
ஐயோ இந்த மருமக நம்மளுக்கு என்ன பண்ண போறாளோ.
அப்படிலாமா அவங்க நினைக்கிறாங்க,
எங்க அம்மா
ஏதோ தூக்கம் வரையில
நீங்களே எடுத்து விடுறீங்களாமா.
இந்த மருமக எப்படி நம்மள வந்து அனுசரிச்சு போவாளா என்னமோ ஏதோன்னு எங்க அம்மாவோட போசு பாருப்ப.
அப்படி இருந்திருக்கேன் நானு.
அதுல வந்து சொந்தக்காரங்க எல்லாருமே இருக்காங்க.
எல்லா சொந்தக்காரவங்க, மாமா, அத்தை,
ஒவ்வொருத்தரா வந்து சாமி வீட்டுல இருந்து கல்யாணத்துக்கு கோயிலுக்கு அழைச்சிட்டு போறதுக்காக சாமி கும்பிட்டு எல்லாரும் வந்து திண்ணூறு வச்சு விடுவாங்க.
சாமி கும்பிட்டு திண்ணீர் வச்சு கொடுத்தா அனுப்புவாங்க.
அதுதான் இது எல்லாமே.
எங்கள் மாமா, தாய் மாமன் பொண்டாட்டி, அம்மாயி எல்லாம்.
தாய் மாமா, அத்தை எல்லாம் இருக்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா
அப்புறம் வந்து நாங்க இது வந்து பாத்தீங்கன்னா எந்த ஊர் பீச் சொல்லாங்க?
பர்கூர் மலை பீச் இல்லை, இது மலை, இதுதான் பீச். ஓ கடலே இருக்குதா இங்க?
ஆமா, பின்னாடி கடல் இருக்கு தெரியலையா?
நெட்டுக்கா இருக்க வேற அப்படியே.
இந்த போட்டோ எடிட் பண்ணவர் கேட்டுக்கலாம்.
இது வந்து பாத்தீங்கன்னா அங்க மெரினா பீச்சுக்கு போனோம். அங்கேயும் வந்து 2 போட்டோ எடுத்தோம்.
மெரினா, மெரினா பீச் வெயில்ல தாங்க பாருங்க, என் ஐஸுக்கு வேத்து மினு மினுன்னு எல்லாம் பேர்வையா போகுது.
ஆமாங்க, அதுக்கப்புறம் இது கோயிலுக்கு போயிட்டோம்.
ஆமா, இது எங்க குலதெய்வம் கோயில் பார்த்தீங்கன்னா காங்கேயம் போற வழியில இருக்கு.
பரஞ்சோறு வழி 4 ரோடு கரியகாளி அம்மன்.
பரஞ்சேர் வழியில இருக்கு, தெரியும் நிறைய பேருக்கு நம்ம கரியகாளி அம்மன்.
கரியகாளி அம்மன் கோயில். அந்த கோயிலில் தான் வந்து கல்யாணம் ஆச்சு எங்களுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா
அங்க கோயிலுக்கு போனதுக்கு அப்புறமும் வந்து இந்த சடங்கெல்லாம் நடந்துச்சு. அங்க போய்
இந்த கெடா வெட்டுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டுக்கு பொட்டு பூவெல்லாம் வச்சுருவாங்களே, அந்த மாதிரி எனக்கு ஐஸுக்கெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க.
இது குலதெய்வத்துல தான் கல்யாணம் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஆசைங்க.
ம்.
அதனால எங்கள் பையனுக்கு இவனுக்கு சின்னவனுக்கு கொண்டு கோயில் குலதெய்வத்தில் வச்சுட்டோம்.
ஆமா.
இது யாருங்க?
ஆமாம். ஆ இதார் எப்படியே
இது வந்து இப்போ ஆக்டர் கார்த்திக் தெரியுமா உனக்கு? ஆக்டர்
ஆமா, அவரை எனக்கு நல்லாவே தெரியும். இது
இது
அவர்ல
யாருன்னு தான் கேட்டேன் நானு.
என்ற அழகுடி இது, எம்மட அழகு
அவரோட ஒண்ணு விட்ட சித்தப்பா பையனா?
ஒன்னு விட்டல, ரெண்டு விட்டு.
பழம் விட்ட
இது. நான் பெத்த பையன்.
கண்ணாடியில போட்டு போட்டோ போஸ் கொடுக்க சொன்னாங்க.
ஆமா ஆமா. அந்த கண்ணாடி வந்து பார்த்தீங்கன்னா மறுக்கா அங்கே அங்கே இந்த போட்டாடுக்கு போயிட்டு வரும்போதே வந்து வண்டி கவரில் வச்சுருந்தேன்.
அதனால
இல்லை நான் தான் வச்சுக்கோன்னு ஐஸ் வாங்கி இந்த கட்டப்பையில் வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா நொறுக்கி
அத நுணுக்கி வந்து
காணாம போயிடுச்சு.
உடச்சி போடுச்சு.
அந்த போட்டோ எடுத்ததுல அந்த கண்ணாடிக்கே பொறுக்கலையாட்டு இருக்கு.
ம் ம்
பொறுக்கல இல்லை, ஐஸுக்கு பொறுக்கல.
இதுல பாருங்க, நான் அழகா இருக்கேன்.
ம் ம்.
ஐயோ உள்ளே நீயா விட்டு கொடுத்துக்கச்சுடா.
அப்புறம் யாரு எனக்கு கொடுப்பா? நானே கொடுத்தோம்.
நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
நான் தான் இருக்கிறேனே அம்மா அப்படி.
ஐயோ தங்கம். நான் கொடுத்துட்றேன். என் மருமகளுக்கு நான் கொடுக்காம.
நல்லா இருக்குல்ல இந்த போட்டோ.
எங்க அண்ணன் பாரு எவ்வளோ வசனமா உட்காந்துருக்கிறான்னு. நான் தான் கல்யாணம் மூச்சு இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா இருங்க.
குலதெய்வ கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறேன்.
சொன்னனே கேட்கலையே அப்படின்ற மாதிரி.
இல்லைங்க அண்ணன், நான் தான் கல்யாணம் மூச்சு இவ்வளோ கஷ்டப்படுறேன்னா நீயும் போய் இப்படி மாட்டிட்டியா?
அவன் தான் மாட்ட வச்சான்.
ஆனா அப்படியெல்லாம் இல்லைங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதெல்லாம் சும்மா
ஆமா, சும்மா விளையாட்டுக்கு அது சொல்றது.
அதெல்லாம் ஃபன். ஆமா, எங்க அம்மாயி சைடில் நிக்கிறாங்க. இப்போ எங்க அம்மா இறந்துட்டாங்க, ஓரமா நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் எங்க அத்தை வந்து பாக்குற போஸ் பாத்தீங்களா, இந்த புள்ளை எவ்வளவு நாளா நாம் வச்சு காலம் தள்ளுறதே பெருங்கொடுமையா இருந்துச்சு, இனிமேல என் மருமகன் எவ்வளவு கஷ்டப்படுவாரோ.
எடுத்துமே.
அப்படிலாம் இந்த முகத்துல அப்படிலாம்
அங்க வாரு, அத்தை
அத்தை
வேண்டாம்.
மூஞ்சி வாரு.
மூஞ்சி பாருங்க.
பாவம் என் பிள்ளை இவ்வளோ அழகா பெத்து வளர்த்தி இவர் கையில கொடுக்கறதே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
ஏ
அப்படி இன்னொன்னு கூட எடுக்கலாம், இவ்வளவு நேரம் கல்யாணம் பண்றாங்களே சாப்பாடு எப்ப போடுவாங்க, எல்லாத்துக்குமே வரும். இந்த கார்த்தி ஒரு படத்துல இந்த இதுல கோர்ட்டு சீன்ல பேசி பேசி காட்டுவான்ல, என்ன எப்படியாச்சும் காப்பாத்துங்க, அந்த மாதிரி மாத்தி மாத்தி என்ன வேணாலும் டப்பிங் கொடுத்துக்கலாம்.
ஆமா,
அப்புறம் பாத்தீங்கன்னா இதுதான் தாலி. இந்த தாலி தான் நான் கட்டணும்.
தாலி நல்லா க்ளோஸ் அப்ல எடுத்துருக்காங்க. இவர் தான் வந்து ஐயரு, எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச ஐயரு.
இப்படி. ஆமா ஆமா
அவர் சொல்லி நான் கோச்சுக்கு வரல.
கோயில் ஐயர்.
அப்புறம் அவ்வளோ நேரம் உட்கார்ந்து மந்திரம் எல்லாம் பேசி நமக்கு பண்ணாரு.
ஆமா ஆமா. அவர் இப்படி கை வச்சா இப்படி கை வைங்க, இப்படி கை வைங்கன்னு மாத்தி மாத்தி வச்சிருந்தாரு. நானும் வச்சுட்டு இருக்கிறேன். ஐஸ் பாருங்க, அப்போ நீ எப்படியா கை வச்சுக்க, நான் இப்படியே தான் வச்சுக்கணும்னு வச்சுக்கிட்டேன்.
என்னையும் சொல்லவே இல்லை, முக்காவாசி நேரம் அவரைத்தான் சொன்னாங்க. அதனால நான் பாட்டு நிம்மதியா.
ஆமா,
அதுவும் மந்திரம் வேற, இது இருக்கிறதுல இந்த சடங்கு பண்றதுல ஒரு கொடுமையான விஷயம் பாத்தீங்கன்னா
இங்க பாரு, இதுல ஐஸ் எப்படி உட்காந்துருக்கான்னு. யாரோ என் பாட்டுக்கு நான் பாட்டுக்கு எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு எப்படி உட்காந்துருக்கிறாரு.
மந்திரம் சொல்றது தாங்க ரொம்ப வந்து கஷ்டமான விஷயம். ஏன்னா அவரு அது ஐரோன்னு சொல்லுவாரு, ஆனா கண்டிப்பா நமக்கு வராது. ஒண்ணு பாதி முழுங்கிடுவோம், இல்லைன்னா சொல்லுன்ட்டோம், இல்லைன்னா பக்கத்தால சிரிப்பு வந்துரும் ஒருத்தர் சொல்ற போது.
நான்லாம் சொல்ல பாருங்க, நான் சொல்லுவேன் பாருங்க, ஐஸ் பாருங்க வந்துட்டு பாருங்க அப்படி.
எனக்கு வேற சிரிப்பு குபீர்னு அந்த இடத்துல உட்கார்ந்து சிரிக்க முடியுமாங்க?
நான் அப்படியே உட்காந்துக்க. அதோட இன்னொன்னு என்னன்னா வச்சுக்கலேன், நம்ம ரெண்டு பேரும் மட்டும் அங்க ரெண்டு பேர் மட்டும் உட்காந்துருக்கும் போது சுத்தி அத்தனை பேர் பார்த்துட்டு இருக்கும்போதே வராது, சும்மாவே நம்மளுக்கு வராது.
ஆமா,
அத்தனை உருப்படி நின்று நம்மளே போக்கஸ் பண்ணி இப்படி பார்த்துட்டு இருப்பாங்க.
கூட்டமா இருக்கையில
எல்லாரு கண்ணையும் அவன் மேல போக்கஸ் பண்ணுங்கடா. அவன் நம்ம கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கலாம்னு பாத்துடலாம்.
எல்லாம் நம்மள என்னமோ அதிசயமா என்னமோ நடக்கிற மாதிரி நம்மளையே அப்படி பார்த்துட்டு இருப்பாங்க.
அப்புறம் உங்களை பார்க்கத்தான் எல்லாம் வந்தது.
அப்புறம் நாமளும் எல்லா கல்யாணத்துக்கு போய் அப்படித்தானே பார்த்துட்டு இருந்தோம்.
ஆமா, நாங்க வந்து போனோடனே அதை பார்க்க மாட்டோம், என்ன சாப்பாடு அதைத்தான் பார்ப்போம்.
கல்யாணம் சாப்பாடுறா.
அப்புறம் தான் கல்யாணம் எல்லாம்.
சோறு தானம்மா முக்கியம், சோறு தானே முக்கியம்.
அது கூட்டத்துல மிந்திக்க வேணும்.
இது சைக்கிள்ல, அந்த சைக்கிள்ல தான் போய் அங்க நின்னோம்.
பாருங்க, ஐஸுக்கு வந்து நான் சின்ன சைக்கிள் ஒன்று கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன்.
அப்புறம் அப்படியே போஸ் கொடுங்க அப்படின்ட்டாங்க.
இதுல அழகா இருக்கு.
இதுல வந்து ஹீரோயின்
ஆனா இதுல கொஞ்சம் ஹீரோயின். ஆனா வந்து அந்த போட்டோவோட இந்த போட்டோல கொஞ்சம் உப்புன மாதிரி தெரியுது.
இது நல்லா சைஸ் இதுல.
என்ன காரணம்? இது வந்து பாத்தீங்கன்னா மோதிரம் போட்டப்ப எடுத்த போட்டோங்க இந்த போட்டோ.
மோதிரம் போட்டப்ப எடுத்து போட்டோம்.
ஒரு மாசம். ஆமா, நிச்சயம் போட்டா.
ஆமா, முன்னாடி எடுத்த போட்டோ.
இது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தாலி தொங்குது தெரியலையே, பிச்சு போடுவேன்.
அப்படியா? இல்ல அப்ப கல்யாணத்துக்கு அப்புறம் இளைச்ச மாதிரி இருக்குது, கல்யாணத்தன்னைக்கு குண்டா தெரியுதுன்னு பார்த்தேன் நான்.
அட இல்ல, அது ரொம்ப கிட்ட
ரெண்டுமே ஒரே நாள் எடுத்த போட்டோ தான். அது வேற சேலை கட்டியிருக்கேன், அது வேற சேலை கட்டியிருக்கேன்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எங்க மாமா வந்து நெத்தி பட்டம்
இந்த நெத்தியில கட்டுவாங்க இல்லைங்களா, பட்டம்
பட்டம் கட்டுவாங்கல்ல, அது
கட்டுவாங்க.
கட்டுறது அதெல்லாம் கட்டிட்டு இருந்தாங்க.
பட்டம் கட்டுறாங்க.
அப்புறம்
உலை
அப்புறம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நண்பர்கள்னா இன்னும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அங்கங்கே ஒவ்வொரு ஃபோட்டோ இருப்பாங்க. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் பேர்த்துக்கு தான் முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சு. எனக்கு தான் வந்து கிட்டத்தட்ட முன்னாடி கல்யாணம் ஆகிற மாதிரி. அதனால வந்துட்டு நீ முதல்ல கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுவியா, நான் முதல்ல கல்யாணம் பண்ணி கஷ்டப்படுவியான்னு பார்த்துட்டு இருந்தோம். நான் மாட்டினங்காட்டி ஒருத்தனுக்கு பாருங்க சிரிப்பு ஒன்றும் அடக்க முடியல. நின்றுக்கிட்டு மாட்டினியா, உன்னை பார்த்து தாண்டா நான் அடுத்தது பண்ண போறேன்ட்டு ரெடியா இருக்கிறானுங்க.
ஆமாங்க, அந்த அவர் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆரம்பத்துல கடைசி வரைக்கும் ஒரு மாதிரி மக்களை நடக்கட்டும் நடக்கட்டுன்ற மாதிரியே தான் இருந்தார்.
அது ஒண்ணு, இந்த கரெக்டா அந்த தாலி கட்டுற டைம்ல யாரோ அந்த அரிசியை கொண்டு பளீர் பளீர் நடிச்சாங்க. அதுதான் யாருன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, யார் அந்த வேலையை பார்த்தது.
வாங்கடா மோட
அந்த ஒரு அரிசி மட்டும் தனியா தெரிஞ்சு சுள்ளு சுள்ளுன்னு காதுல அடிச்சது.
அவ அடி மட்டும் தனியா தெரியுது.
முகரமலை வீசி ஏறி ஓட்டு அடிச்சிருப்பாங்க.
யாரோ வீசிருக்கிறாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா
இருக்கிறதுலே வந்து டஃப்பானதுதான். ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்க்க சொல்லிட்டாங்க.
அது சிரிக்காம இருக்கணும்.
சிரிப்புனா சிரிப்பு எங்களுக்கு.
அப்ப அரிசி ஐஸ் சிரிச்சு போட வராங்க.
ஐஸ்
அவரு பல்ல கடிச்சுட்டு உட்காந்துக்கிட்டாரு.
ஐயோ பழக்கம்.
எனக்கு சிரிப்பு தாங்க முடியல.
இங்க பாரு.
அது ஃபேஸ் ரியாக்ஷன்,
வேற பக்கம் பார்க்க சொல்லியிருந்தா கூட ஓரளவுக்கு பார்த்துருக்கலாம். ஒருத்தர் மூஞ்சி.
அது ஃபேஸ் ரியாக்ஷன். நார்மலா வைங்க, நார்மல் நார்மல்பா, இவ்வளவுதான்ப்பா நார்மல்.
அப்புறம் இது சைனாக்கு கூட்டிட்டு போனாங்கல்ல.
இது
சைனீஸ் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னா அப்பயே சைனா போனோங்க. சைனா பின்னாடி இருக்கிற கட்டடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷாலின் கும்புலாம் சொல்லி தருவாங்க.
ஆமாங்க, Shalin Chaucer எல்லாம் நடந்துச்சு பாத்தீங்களா?
ஊவா 90s கிட்ஸுக்கெல்லாம் தெரியும். அங்கே தான் வந்துட்டு முன்னாடி நீங்கள் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் எப்படி சண்டை போடுவீங்க, அது கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக சண்டை போடணும்
அதுல ஏதோ ஒரு இடம் கும்ஃபுலாம் கத்துக்க அப்படின்னு வந்து கத்து கொடுத்த இடம்.
கற்றுக் கொடுத்த இடம். என்ன
அப்புறம் வந்து மாலையெல்லாம் அந்த இதை பொட்டு வச்சு மாலை மாத்துறது,
மாலை மாற்றினது, மாலை மாற்றுறது
ம்.
ஒவ்வொருத்தரா மாத்தி மாத்தி போட்ட மாலையே திருப்பி திருப்பி போட்டு மாத்திட்டு இருந்தோம்.
3 வருஷம் மாற்ற சொல்லுவாங்களா?
அப்புறம் வந்து இந்த இது இப்படி கையை கொடுங்க, இப்படி விரல், இந்த விரல் இல்ல, இந்த விரல்
ம். ஆ.
இப்படி வச்சு
7 வருஷம் ஆனோடனே மறந்துருச்சு. இந்த விரல் இது பண்ணி இது பண்ணுவாங்கல்ல அந்த
அதெல்லாமா நான் வச்சிருக்கிறது.
விரல் இப்படி வச்சு கட்டுவாங்க.
போட்டோ இது அதுதானே
ஆமா ஆமா, அது யாருக்கும் தெரியக்கூடாதம்மா.
ம்.
அது இப்படி வச்சு பாத்துறது.
விரல்
மாட்டி விட்டு 3 சுத்து சுத்த சொன்னாங்க, சுத்திட்டு இருந்தோம். அப்புறம் இதுதாங்க வந்து கல்யாண, இது வந்து கல்யாண புடவை. எங்க கல்யாண தண்ணி கட்டினது.
நீ உனக்கே
எங்க அத்தைக்கே தெரியல.
மறந்துட்டேன்,
அப்படியா?
தெரியல, உனக்கு எனக்கு தான் கல்யாண புடவை.
நானா மறந்துட்டேன். ஐஸு கல்யாண புடவையாக தான் இருக்குது.
ஆமா, கல்யாண
அதுதான்
அது கல்யாண புடவை தான் இங்க இருக்குது பாருங்க.
புடவை தான். அதான் அதான்
அதான் அதான் அதான்.
ரெண்டு, அதுதான் அதுதான்.
அதான் கல்யாணம். இதுல கொஞ்சம் நல்லா தெரியும்
ம்.
ஆமா, இந்த சீலை
முந்தானி டிசைன்.
முந்தி முந்தி உள்ளதான்
எங்க நான் பக்கமா பார்க்கவே இல்லையே.
நானும் பார்க்கல, பீரோக்குள்ள இருக்கும்.
கிடக்கு, பேருவாக்குல தான் கிடக்குதெல்லாம்.
இது வந்து நாங்க கையெழுத்து போடுறோம்,
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு இது பண்ணும் இல்லைங்க, அதுக்காக.
கோயிலில் பதிவு பண்ணு.
பதிவு பண்ணணும். பதிவு பண்றதுக்காக.
அப்புறம் இவர் போய் வேற பக்கம் எனக்கு கல்யாணம் ஆகலன்னு சொல்லக்கூடாது இல்லைங்க, அதுக்காக
உஷாரு. ஏ
அப்புறம் எங்க மாமா நின்றுருக்குறாங்க.
எங்க அப்பா எல்லாம் கையெழுத்து பண்ணாங்க மாத்தி மாத்தி.
எங்க மாமா நின்றுருக்காங்க. எங்க மாமா ஒரு சம்பவம் பண்ணாருங்க, அதை நான் மறக்கவே மாட்டேன். நான் சொல்ற காட்டுறேன் பாருங்க அதையே. அந்த சம்பவமே இதுதாங்க.
இங்க பாருங்க, இவருக்கு நாங்க கல்யாணத்துக்கு எடுத்த சுடிதார் இது. வாங்க, இதுதான் அவருக்கு எடுத்த சுடிதார்.
இதுதான் எங்க மாமனார் வந்து கடைக்கு கூட்டிட்டு போயிட்டு நானும் தலைப்பாடா அடிச்சுக்கிட்டேன்.
இவன் கட்டவே மாட்டேன், வேண்டவே வேண்டாம்டா.
அவருக்கு வந்து ரொம்ப நாள் ஆசைங்க, புள்ளை கல்யாணம் பண்ணா மாப்பிள்ளைக்கு சுடிதார் எடுத்து கொடுக்கணும்.
மாமா
அதே மாதிரி அவர் நிறைவேற்றிட்டாரு.
நான் கல்யாணத்து நான் கலாய்ச்சா கூட உங்க அப்பா எதுவும் சொல்ல மாட்டாரு. நீ ஏன் கலாய்க்கிற?
ஆமாங்க, போன் பண்ணி திட்டுவாரு என்னையதான், இதை கட் பண்ணிருங்க.
நான் கட் பண்ண மாட்டேன். நான்
ஆனா நல்லாதான் இருந்துச்சு.
அவருக்கு அந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் வந்து போட்டிருப்பாங்க மாப்பிள்ளைங்களா, அது மாதிரி எடுக்கணும்னு ஆசை.
இல்ல ஐசு, அழகாத்தான் இருக்குது.
எடுத்தே ஆகணும் அப்படின்னு
எனக்கு ரொம்ப
எங்க மாமா
எடுத்தாரு.
பிடிச்சிருந்துச்சு.
வந்து கடை கூட்டிட்டு போகும்போது சொன்னார், மாப்பிள்ள எனக்கு ஒரு முக்கியமான ஆசை இருக்குது அப்படின்னாரு. என்ன மாமா அப்படின்னா, இந்த மாதிரி எனக்கு இதுதான் மாப்பிள்ள போடணும் ப்ளீஸ் அப்படின்ட்டாரு. நானும்
பரவாயில்லைங்க மாமா, நீங்க எடுத்துக்கன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் தான் தெரியும் எனக்கு இல்லை மாப்பிள்ள உங்களுக்கு அப்படின்னாரு.
அது இல்ல, நான் என்ன நினைச்சேன்னா ஃபர்ஸ்ட் மாப்பிள்ள இதுதான் எடுக்கணும்னாரு. சரி ஐஸுக்கு எடுத்து கொடுப்பாராட்டிருக்குது, நல்லா தான் இருக்குது அப்படின்னு நினைச்சேன். இல்ல மாப்பிள்ள இது ஆம்பளை போடுறதுக்குன்னா, ஆம்பளை போடுறதுக்குன்னா சரி எங்க மாமனார் போடுவாராட்டிருக்குது. சரி வயசான காலத்துல இப்படி ஆசை இருக்குமா, சரி இருக்கட்டும் பாவம் அப்படின்னு நினைச்சா கடைசியா என்னைய போட விட்டு வேடிக்கை பாக்குறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சோன்னே வந்து ஒரு பெரிய வீடு ஒன்று கிஃப்ட் வந்துச்சுங்க.
எங்க பங்களாக்கு போயிட்டோம். எங்க பங்களா இது.
எங்க பங்களா இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நிக்கலாம், அந்த பக்கம் திரும்பி நிக்கலாம்.
அந்த லைட் எல்லாம் பாருங்க வாங்கி மாட்டிருக்கிறோம்.
ஆமா, ஆனா என்ன அதுல பல்பு மாட்டா முட்டோம், வெறும் கம்பி மட்டும்தான் இருக்குது. ஓ மேல இருக்குது லைட்டு. என்ன இது கூட நம்ம
சரி, சாலை வீட்டுல தொங்க வச்சுக்கலாம் விடு.
அப்புறம் சரி போய் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு மாடியில ஏற போனேன்.
சொல்லிக்கலாம்.
அப்படியே நில்லுமா போஸ்ட் நல்லா இருக்குதுன்னு போட்டோ எடுத்துட்டாங்க.
ஆமா,
ஆனா இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பங்களால எங்க இருக்குதுன்னு தான் தெரியல.
வேணா எடிட்டிங்ல கொண்டு வந்துக்கலாம், கட்டிக்கலாம் விட சம்பாரிச்சு.
ஆமா,
கட்டினா போச்சாங்க.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சுட்டு இதுதான் வந்து
இந்த வீட்டில் வந்து
வீட்டுக்கு வந்தாச்சு.
வீடு,
விளக்கேற்றணும்.
பிறந்த வீடு, பிறந்த வீடுங்கிற பாரு,
பிறந்த வீடு இல்லை,
பிறந்த வீட்டிலேருந்து பூந்த வீடு
புகுந்த வீடுக்கு போகும்போது
புகுந்த வீடு.
வந்து பூஜை ரூமில் விளக்கேற்றுறது.
எடுத்தோடனே விளக்கு ஏத்த சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் எங்க அங்க போய் விளக்கு ஏத்துனது.
விளக்கேற்றிட்டு பாலும் பழம், இதெல்லாம் பாலும் பழம் கொடுத்தது.
பாலும் பழம் குடிச்சிட்டு
அப்ப வந்து நாங்க இருந்த வீடு தான்.
இதுதான் நம்ம வீடு. அப்போ கல்யாணத்தப்போ நாங்கள் இந்த வாடகை வீட்டில் இருந்ததப்போ.
வீடு. அப்போ வந்து வீட்டுக்கு அந்த வாடகை வீட்டில் தான் இருந்தோம். அப்போ வந்து வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த தார் ரோடு போட்டுட்டு வந்து ட்ரம்மெல்லாம் அடிக்க வச்சிருந்தாங்க.
ஆ ஆ
அது அப்புறம் கூட்டமாக தெரியணும்லங்க, ஆள் அதிகமாக இருக்கிற மாதிரி.
அதனால அப்படி நின்றுட்டு இருந்துச்சு.
அழகா இருக்குது பார்க்குறக்கு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றது அங்கே
நல்லா விருந்து மண்டபத்தில் காலையில் சாப்பாடு.
காலையில் சாப்பாடு நாங்க இப்பதாங்க சாப்பிட்றோம்.
ம்.
4 மணிக்கு 3:30க்கு எந்திரிச்சதுங்க. காலையில் சாப்பாடு 11:30 மணி.
5 மணிக்கெல்லாம் வண்டி எடுத்துட்டு அங்க போயிட்டோம் கோயிலுக்கு.
காலையில் சாப்பாடு 11:30 மணி இது.
11 மணி.
ஆனால் வந்து அப்பவும் சாப்பிட வர்றாங்களா, இப்படி எடு இப்படி எடு இப்படி எடுன்னு சொல்லிட்டு நம்மளு
ஊட்டுங்க, அவங்களுக்கு ஊட்டுங்க. ஒரு ரவுண்ட் எடுத்து வாயில ஊட்டிட்டு
டிராகன் போஸு கொடு, மொசக்குட்டி போஸு கொடு, சாப்பிட்ற மாதிரி போஸு கொடு, ஏப்படுற மாதிரி போஸு கொடுன்னு நம்மளை டவுஸ் எடுக்கு.
அங்கே சரவண பாரு வாயை திறந்துட்டு அப்படியே கையில் வச்சுட்டு இருக்க.
அவன்லாம் நீ வீடு எடு என்ன வேணாலும் எடு, எனக்கு சோறு தான் முக்கியம் அப்பு அப்புன்னு சாப்பிட்டுட்டு இருந்தான்.
நான் எடுத்து வாங்கி சரவண.
இங்கே பக்கத்தில் ஒருத்தன் போஸ் கொடுத்துருக்கான் பாரு,
ம்.
பின்ன வாக்கி வைக்க போயிருப்பாரு.
போட்டோ எடுக்கிறீங்களா?
ஐயோ போட்டோ வருதுன்னு அப்படி இப்படி போய் உட்காந்துக்கிட்டாரு.
இல்லை இல்லை, அவன் வாயில போட்டிருப்பான்.
அப்படியே மூடி வச்சுக்கிட்டா திறக்கவே இல்லை.
ஐயோ அந்த அண்ணன் பார்த்தேனே திட்டம். ஆனா உங்களே இல்லைண்ணா.
உங்களை இல்லைங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்கிற அவரும் வேற ஒருத்தர் நிக்கிறாரா?
ஐயோ அவர் இல்ல.
அவர் இல்லைங்க, அவருக்கு பின்னாடி. அப்புறம் பாத்தீங்கன்னா
அப்புறம் தான் எங்களை அங்க நின்னு வந்து சின்ன வயசுல கோகோ பிஸ் விளையாடுவோம் தெரியுமா, அது விளையாட சொன்னாங்கங்க.
இங்க வேற ராட்டன் தூரி ஆடுது பாருங்க. இங்க பார்த்தீங்களா ரெண்டு பேரும் ராட்டன் தூரி ஆடுறாங்க மொட்டை மரம் மேல.
கோகோ பிஸ்னா
கோகோ பிஸ் இப்படி நிறைய பேருக்கு தெரியும். கோகோ பிஸ் இப்படி புடிச்சிட்டு சுத்துறது, அதெல்லாம் சுத்த சொன்னாங்கங்க.
கிருட்டு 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 கிருட்டுன்னு இது
நாங்க ஏதோ விளையாட சொல்றாங்களே, நாங்க பாட்டு கிருட்டு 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 சுத்திட்டோம்.
போயிட்டு அங்க சுடுது சுவைக்கு சுவைக்குன்னு தம்பி சூடு படாத மாதிரியே உட்காந்துக்கணும் நானும் அப்படின்னு.
வெய்ய நேரம் ஆகி போச்சு.
போஸ் கொடுக்கணும், போஸ் கொடுங்க அப்படிங்கிறாங்க.
இதுதாங்க அந்த சுடிதார் போட்டுட்டு வந்து இது வந்து
ஆ
ரிசப்ஷன்
ரிசப்ஷன்ல நின்னுங்க. அந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ட்ரெஸ் மாத்திட்டு வர சொன்னாங்க.
நான் போட்டிருக்கிறது இது வந்து ரிசப்ஷனுக்கு எடுத்த சேலை, பிங்க் கலர்.
இந்த மாலை பார்த்தீங்கன்னா, ஆமாங்க, இந்த மாலை பார்த்தீங்கன்னா சாரி இது சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த சாரி நான் இதுக்கப்புறம் நான் பார்த்ததே கிடையாது.
இது நல்லா கட்டினா தானா?
இந்த
நான் இந்த சுடிதார் பார்த்ததே இல்லைங்க. இவர் சுடிதார் போட்டாருன்னா நானும் சாரி கட்டுவேன்.
இல்லைங்க, இந்த சுடிதாரு உள்ள எடுத்து பத்திரமா வச்சிருக்குங்க. எங்க பெரிய பாப்பா வந்து பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம்
வயசுக்கு வரும்போது போட்டு
கல்யாணம் பண்ணா
அவளுக்கு போட்டுவிட்டு அழகு பார்க்கணும் அப்படிங்கறதுக்காக வச்சிருக்கோம். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட மருமகன் வருவார், இப்படி அந்த பிள்ளை கல்யாணம் பண்ண பாத்தீங்களா,
ஆல்டர் பண்ணி போட்டு
அப்போ
அப்ப நான் கிஃப்ட் பண்ணலாம்னு நானும் வச்சேன். அப்புறம் எங்க
இவ்வளவு கஞ்சமா இருக்கீங்கன்னு திட்ட போறாங்க.
இல்ல ஞாபகார்த்தமா
மருமகனுக்கு
இல்ல இல்ல
வச்சிருந்து கொடுக்கறதா?
புதுசா கூட வாங்கி தர மாட்டீங்களான்னு.
புதுசா கூட ஒரு சுடிதார் வாங்கி தருவேன்.
புதுசா வாங்கிக்கலாம், ஞாபகார்த்தமா கொடுக்கறது எப்படி இருக்கு?
எங்க எங்க மாமனார் இல்ல,
அவரே போட்டுக்கிட்டுங்க தான் நல்லா இருக்கும். நான் என் கல்யாணத்துல போட்டதுன்னு
எங்க மாமனார் எப்படி எனக்கு வாங்கி கொடுத்து சுடிதாரை போட்டு விட்டுட்டு ஓரமா போய் நின்று அப்படி சிரிச்சாரோ அதே மாதிரி நானும் என் மருமகனுக்கு சூப்பர்.
அப்படிலாம் சிரிக்கவே இல்லைங்க எங்க அப்பா. இவரு சும்மா சொல்றாரு.
நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
அவருக்கு அது நல்லா தான் இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா.
ஆமா ஆமா, அதனாலதான் இப்ப நீ அடுத்த வீடியோல வந்து எங்க அம்மாவுக்கு அந்த சுடிதார் போட்டுட்டு தான் வீடியோ எடுக்க போறோம். எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச சுடிதார். அப்புறம் பாத்தீங்கன்னா இது வந்து அந்த இது வந்து அப்பெல்லாம் அந்த காலத்துல
நம்ம டிசைனு
இது வந்து
எல்லாம் இந்தாங்க டிசைனு, இப்பதான் இப்படி எப்படியே வந்துருச்சு.
ஆமாங்க.
இதெல்லாம் முதல் வந்ததில்ல.
அதுலயும் வந்து பெருசா கூலிங் எல்லாம் இல்லைங்க, காத்து அது ஒரு பக்கம் போகும் இது ஒரு பக்கம் போகும். நாங்க வேத்து ஊத்தி தான் நின்னுட்டு இருந்தோம். இது
சூடெல்லாம் எங்களுக்கு தான், காத்தெல்லாம் தான் வேற பக்கம் போச்சு.
ஆமா, இது வந்து பாத்தீங்கன்னா ரோஜா மாலை. இந்த மாலை பாத்தீங்கன்னா இப்ப இது பாருங்க எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்குது பாத்தீங்களா. இந்த மாலை கருகி வாடி கொட்டிரும், அப்பவும் விட மாட்டாங்க.
முடியாது முடியாது முடியாது.
அந்த போட்டோ இருக்கும் பாருங்க. நாங்களும் டேய் விட்டுருங்கடா,
நாங்களும் பாத்தீங்கன்னா இதுல ஃப்ரெஷ்ஷா இருப்போம். அப்புறம் பாருங்க போக போக தெரியும் நாங்க எப்படி
மூஞ்சியெல்லாம்
அப்புறம் விட்டுருங்க ஐயா, தயவு செஞ்சு விட்டுருங்க ஐயா, ஒரு 10 நிமிஷம் படுத்து தூங்கிட்டு வந்துக்கிறோம் ஐயா அப்படின்னா நாங்க.
இருந்தோம்.
அப்புறம் எங்க நண்பர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அங்க
அவங்க வந்து ஒரு வெள்ளி மோதிரம் வாங்கி கொடுத்தாங்க, அதுதான் இங்க மாத்திரம்.
மூஞ்சியெல்லாம்
ஆமா ஆமா கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இடையில வந்து ஒருத்தர் கார் கிஃப்ட் பண்ணாரு. அது வந்து பாத்தீங்கன்னா பெல்ஜியம் கார் நினைக்கிறேன். பீன்னு ஆரம்பிச்சா பெல்ஜியம் தானே.
அது நல்லா கருப்பு கலர் காரு.
அப்புறம் கருப்பு கலர் காரு.
சரி,
சரின்னு சொல்லிட்டு காரை ஓட்ட தெரியாதங்காட்டி நாங்கள் வெளியே நின்று போட்டோ எடுத்துட்டு
ஆ ஆ கொடுத்துட்டு வந்துட்டீங்க.
அப்புறம் அவரே எடுத்துட்டு போயிட்டாரு.
நாங்கள் ஃப்ரீ இனாமா கொடுத்துட்டோம்.
இந்த இந்த பூ இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு சுருங்க ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், இதில் வந்து சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் வந்து இதில் வந்து நம்ம சொந்தக்காரங்க, எங்கள் சித்தி எல்லாம் இருக்காங்க, அம்மாவோட தங்கச்சி எல்லாம் இருக்காங்க, அப்புறம் சித்தப்பா இருக்கிறாங்க, எல்லாருமே எல்லா ரிலேஷன் இருக்காங்க.
எல்லாருமே இருக்கிறாங்க.
அப்புறம் இதுலேயும் வந்து நம்ம மாப்பிள்ளை கிப்பிள்ளை எல்லாம் இருக்கிறாங்க.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்து வந்திருந்தாங்க.
ஆமாம், வந்திருந்தாங்க. அப்புறம் வந்து கேக்கெல்லாம் வெட்டி கேக் வெட்டியிருப்பாங்களே, இங்கே கேக்கை தூக்கிட்டு போயிட்டாங்களா?
கேக் வெட்டியிருப்பாங்க. <laughs>
ரொம்ப நாள் ஆனங்காட்டி இப்போ எறும்பு தின்னுருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தூரி ஆடிட்டு இருந்தோம். இதில் வந்து ஃபர்ஸ்டிங்கன்னா அதில் ஒரு சீனில் வந்து தூரி இப்படி கமந்து ஐஸ் கீழே உழுவு குப்புற உழுவு போயிட்டா.
நீ டப்புன்னு முடிச்சிட்டிய.
உழுவுல. ஆனா
ஆனால் உழுகலை.
முடிச்சிட்டேன்.
அப்புறம் பிடிச்சிட்டேன்.
கொஞ்சமா அடைச்சிருந்தாங்க. நம்ம தூரி பார்த்தானே நம்ம பாட்டுக்கு போய் டடக்கு டடக்கு டக்குன்னு அண்ணி உழுக போயிட்டேன் நானு.
அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபோட்டோவில் நாங்கள் எதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறோன்னா, திடீர்னு நம்மளை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களே, அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன பொழப்பு பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் ஃபியூச்சரை பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாங்க, இந்த போட்டோ நல்லா இருக்குங்க.
ஆனா இது
அந்த ஃபோட்டோ சூப்பராக இருக்கு.
இதுல ஒரு பெரிய இது மாதிரி ஒண்ணு எடுத்து போடணும்.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சது. நல்லா இருக்கு ரைஸு இது.
ஆமாம் ஆமாம், இதே தான் நம்ம 7 வருஷமா சொல்லிட்டு இருக்கிறோம்.
இன்னும் ஒரு போட்டோ கூட எடுத்தா பிரேம் போடல.
நிறைய பேர் அப்படித்தான் நினைக்கிறேன். இந்த போட்டோ நல்லா இருக்குது, நான் ஃப்ரேம் பண்ணி வீட்டில் மாட்டணும்னு நினைப்போம், ஆனால் பண்ண முடியாது. அப்படி ஏதாவது பண்ணி நினைச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. என்ன எப்படியாச்சும் காப்பாத்துங்க அப்படின்னு ஒரு போஸ்.
நீ ஒண்ணும் பயப்படாத, என்னை எப்படியாச்சும் காப்பாத்துரு.
இந்த போஸை பத்தியா
உளுந்தா முழங்கால் டடான்னு இருக்கு.
என்னை பாருங்க, நான் எப்படி பாக்குற ஆச்சரியமா.
அதான் ஐஸு ஆச்சரியமா எங்காலும் உளுந்துருவாரோ.
இதுக்கு எத்தனை டைம் எகிற விட்டாங்க தெரியுங்களா? அது கரெக்டாக மழையும் வந்துடுச்சு அந்த அன்னைக்கு. வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நண்பர்கள்லாம் சேர்ந்து
என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சாக்லேட் கேக்,
சாக்லேட் கேக் இல்லை, மேலே கலர் மட்டும் காப்பி கொடுக்கல, சாக்லேட் கேக்.
உள்ளேயும் சாக்லேட் கேக் தான். இவருக்கு பொறாம, இவர் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வரலன்னு. அதுக்கு நான் என்னங்க பண்றது?
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து கேக்கு கொடுத்தா திங்கலான்னு பார்த்தானுங்க,
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
இவங்களுக்கே பத்தல, இவ விட்டு இவில தின்ட்டு போயிட்டாங்க.
நாங்க நிறைய பேர் இருந்தோம்.
அதனால
ஒரே அலப்பறை.
அலப்பறை ஸ்டார்டிங் பிரான்ஸ்
ஆ ஊ.
எல்லாம் மண்டபமே வீல தான் வேடிக்கை
ஒரே சவுண்டு கா கூடு
ஒரு நிமிஷத்துலங்க நான் கல்யாணம் ஆனதே மறந்துட்டேன்.
பார்த்து நின்னுச்சு.
நான் அப்படி ஆ ஊ நாங்க பாட்டு கத்திட்டு.
நானும் பார்த்து நாடு கிருட்டு கிருட்டுன்னு ஓரமா போய் இப்படி நின்றுக்கிட்டுங்க, ஐயா மியான்னு கத்திட்டு கிடந்தாங்க. கத்துங்க நீ கொஞ்ச நேரத்துக்குன்ட்டு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பொழுதோட ஆயிடுச்சுங்க, போட்டோ எடுத்து டயர்ட் ஆயிடுச்சுங்க.
என்று
இதுதான்
அப்புறம் வந்து
முன்னூறு.
ஓடி வர்ற சீன் இதுதாங்க.
நான் சொன்னேன் பாத்தீங்களா, கிருட்டு கிருட்டுன்னு சுத்தி இப்படி தள்ளிருச்சுன்ட்டு. அது இந்த சீன் தான்.
இந்த போட்டோக்காக தான் வந்து ஒரு 10-15 டைம் ஓடுங்க ஓடுங்கன்ட்டே இருந்தாரு.
ஆமா,
ஓடி ஒரு கிலோவே குறைச்சிட்டேன்னா பாருங்களேன், அந்த அளவுக்கு ஓடணும்.
ஒரே நாளில் 1 கிலோ குறைப்பது எப்படி? போட்டோ ஷூட் நடத்துங்கள்.
குறைச்சிடலாம். இங்க பாருங்க எங்க அத்தை.
எங்க எங்க அம்மாவுக்கு வந்திருக்கிறாங்க.
இந்த போட்டோ நல்லா இருக்குங்க அத்தை.
இந்த போட்டோ நல்லா இருக்குது.
இது கூட ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கலாம்.
இது இது இதே இப்படிதான் 7 வருஷமா
அம்மாயி,
பூவாதான் முக்கியமா போ.
ஆமாம் ஆமாம்.
எங்க அத்தையோட அம்மா இவங்க. அம்மாயி அம்மாயி நிறைய டிஷ் எல்லாம் எங்க அம்மாயி அவ சொன்னது அப்படின்லாம் எங்க அத்தை சொன்னாங்களா, இவங்க தான் அவங்க
எங்க அம்மா, நான் சொல்றது எங்க அம்மாயி, எங்க அம்மா, எங்க அம்மாவோட அம்மா
எங்க அம்மாங்க.
அத்தையோட அம்மா.
அவங்க தான், அவங்க தான். ஆமா. அப்புறம் அவங்க என்னமோ பொண்ணை தூக்கிட்டு ஓடுற மாதிரி நாங்க ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிறோங்க. ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணோம்.
ஓடுங்க, கையை புடிச்சிட்டே ஓடுங்க அப்படின்னு ஓட விட்டாங்க.
கிருட்டு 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 முதல்ல ஓட விட்டாங்க. ஐஸ் குடுகுடுன்னு ஓடிட்டா. நான் பொறுமையா ஓடிட்டு இருக்கிறேன் போட்டோ எடுப்பாங்கட்டு. அப்புறம் மறுக்கா பாப்பா மொல்ல கையை பிடிச்சிட்டு ஓடுங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் ஒரு சூறாவளி கிளம்பி எதுன்ட்டு ஓடிட்டு கிடந்தோம்.
மெதுவோ. ஆமா எங்க அம்மா
இதுல ஐஸ் கண்ணாடி கூட அவ போட்டுக்கிட்டு நல்லா இருக்கு.
ஐஸ் கண்ணாடி வாங்கி ஒண்ணு கண்ணு கருக்குதுங்க, ஒன்றும் முடியல. நான் சரி இந்தா உனக்காக இதை கூட தியாகம் பண்ண மாட்டேனா அப்படின்னு கண்ணாடி கொடுத்துட்டு. அப்புறம் இங்க ஒரு நண்பன் இருக்கிறான் பாரு, இவங்களுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லைங்க, நான் சோறு திங்க வந்தவங்க அப்படிங்கிற அருள்.
அருள் அப்படிங்கிற மாதிரி அருள்.
அப்புறம் இது இந்த
ஒரு காட்டுக்குள்ள கூட்டிட்டு போய் அமேசான் காடுங்க, அது வேற ஒன்றும் இல்லை, அதுதான்
அமேசான் தான். அது ஃப்ளைட் பிடிச்சி டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வந்துட்டோம்.
வந்துட்டோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது இது நம்ம யாருமே இல்லாத நல்லா இருக்குது, பிளைனா இருக்கிறங்காட்டி நல்லா இருக்குது.
இது என்ன, இது நல்லா இருக்குதே. அவ்வளவுதாங்க, சுபம் அப்படின்னு முடிச்சிடலாம். எடிட்டிங்ல அப்படி போட்டுருங்க, சுபம். அந்த படமெல்லாம் முடிஞ்ச போடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி.
ஆமா அந்த மாதிரி.
அவ்வளவுதாங்க. உங்களோட சேர்ந்து நாங்களும் ஒரு 7 வருஷம் கழிச்சு புதுசா கல்யாணம் ஆன மாதிரி இருக்கு, பார்த்த மாதிரி இருக்கு.
ஆமா மெயினா சும்மா பார்த்துருக்கோம். இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் எல்லாரும் ஒட்டுக்கா உட்காந்து பேசி.
சொல்லி ஒவ்வொன்றா சொல்லி பேசி பார்த்து இந்த ஜாலியா பேசிட்டு பாக்குறது வந்து எங்களுக்கும் ஒரு நல்லா இருக்கு.
ஆமா ஆமா
நீங்க கேட்டீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.
ஆமா. அதனால ரொம்ப நாளா கேட்டே கிடந்தீங்க. அதனால ஒரு சிலர்லாம் திட்டவே ஆரம்பிச்சிட்டீங்க, என்னப்பா நாங்க கேட்குறோம் அதை மட்டும் நீங்க போடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அப்புறம் நிறைய பேர் எங்க ஊர் எதுன்னெலாம் கேட்டுட்டே இருப்பீங்க, நிறைய கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டே இருப்பீங்க. நாங்கள் வந்து கவுந்தப்பாடியில தான் இருக்கோங்க. அப்புறம் வந்து வேற என்ன நிறைய கொஸ்டின் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. வேற ஏதாவது கேட்டிருக்காங்களா?
நிறைய பேரு எங்க அத்தையும் உங்க அத்தையா அம்மாவானே கேக்குறீங்க. அவங்க வந்து என் மாமியார் தான், அத்தை தான், ஒரிஜினலாவே அத்தை தான் அவங்க எனக்கு.
ஆமா, நாங்கள் வாடகைக்கெல்லாம் வாங்கலைங்க,
நான் பாக்குற நிறைய பேர் என்கிட்ட கேக்குறாங்க, உங்க அம்மாவா உங்க அத்தையா அப்படின்னு கேக்குறாங்க. ஒரிஜினலாவே உங்க அப்பாவா அப்படி, ஒரிஜினல் டூப்ளிகேட்ல இல்ல, ஒரிஜினலாவே இவங்க என் அத்தை தான்.
வாடகைக்கு வாங்கியிருக்கிறோங்க. இந்த மாதம் டியூ டேட் முடிஞ்சோடனே ரிட்டர்ன் பண்ணி.
ஆமா, இவரும் ஒரிஜினலாவே என் புருஷன் தான்.
சரிங்க, அவ்வளோதான் வீடியோ. வீடியோ பிடிச்சதா மறக்காம லைக் போட்டுருங்கோ.
பிடிச்சிருந்தா மறக்காம வந்து லைக் பண்ணுங்க. என்ன நல்லா இருந்துச்சா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஃபன்னா பேசிட்டு பண்ணணும், எப்படி பண்றதுன்னு எங்களுக்கு தெரியவே. மெயினா நாங்க போடாத காரணம் அதுதான், இதை எப்படி பேசி போடுறது அப்படிங்கிறதுனாலதான்.
ஆமா, ஆனா ஒவ்வொருத்தர் ஃப்ரிட்ஜ் டூர் போடுறாங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிற குண்டா டூர் போடுறாங்க.
ஆமா, எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி இந்த டூர் நாங்க போட்டோம். பிடிச்சிருக்கா நல்லா இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோதான்,
அப்படியே எல்லாருக்கும் லைக் பண்ணிருங்க.
பாய்.
பாய்.